மின் நிலையத்திற்கு கேட்டு எதிர்ப்புறத்தில் இருக்கின்ற tasmac கடை பொதுமக்களுடைய இடையூறு டெய்லி இருக்கின்றது. குடிக்க வர நபர்கள் ரோட்லயே வண்டி நிறுத்திடுறாங்க, லாரியை வந்து கனரக வாகனத்தை நிறுத்திடுறாங்க, மோட்டரு ஆஃப் வாங்கிட்டு ஒரு ஒன் வேல போறாங்க. கடந்த ஆண்டு நாலு பேர் வந்து இந்த இந்த tasmac கடையினால மன மரணம் அடைஞ்சிருக்காங்க ஆக்சிடென்ட்ல. ரெண்டாவது எட்டாயிரம் பேர் உள்ள தர்மல வேலை செய்யறாங்க. இங்க இருந்து போறவங்களும் குடிச்சுட்டு தான் போறாங்க, ஷிப்ட் முடிஞ்சு வெளியே வர்றவங்களும் குடிச்சுட்டு போறாங்க. இது ஹைவேஸ்ல இருக்குது. பல்வேறு சூழ்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் நாங்க கவன ஈர்ப்பு கொண்டு வந்தோம். அந்த கடையை மூடுற மாதிரி எங்களுக்கு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் அகலத்துக்கு ஐநூறு டூ வீலரும் வர சாம்பல் ஏற்ற லாரி நிறுத்திவிட்டு இந்த பஸ் வாகனத்துக்கு பொதுமக்கள் இடையூறா இருக்காங்க. ஏற்கனவே பல்வேறு மரணங்கள் பாரு, இந்த டிச்சில விழுந்து நாலு பேர் இறந்திருக்காங்க. பிரதான சாலையில இருக்குது. எட்டாயிரம் பேர்ல நாலாயிரம் பேர் குடிக்கிறாங்க. ஆகவே இன்றைய தினம் நம்மளுடைய பொறுப்பு tasmac பொறுப்பு அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்களிடம் அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம், மாவட்ட ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய கார்மேகர் அவர்களும் நம்மளுடைய tasmac அதிகாரிகளும் இன்னைக்கு நாங்கள் இங்க வந்து அமைதியான ஒரு அன்பான வேண்டுகோள் இந்த இடத்துல உங்ககிட்ட தொலைக்காட்சி வாயிலாக ஊடக வாயிலாக கொடுக்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் இந்த தருமனுக்கு முன்னாடி இருக்கிற இந்த கடையை பத்து நாளைக்குள்ள மூடலாம் சட்டமன்ற உறுப்பினராகி நானும் மாவட்ட செயலாளரும் தொகுதியில் இருக்கின்ற பொதுமக்கள், வெறும் பாட்டாளி மக்கள் கட்சியில் பாதிக்கப்பட்ட பெண்கள், தாலி ஏற்ற பெண்கள், இந்த பெண்கள்லாம் கூட்டி நாங்க ஆர்ப்பாட்டம் ஒரு இருபத்தி ஐயாயிரம் பேர் இங்க என் தலைமையில இது வரைக்கும் நான் இந்த ஆர்ப்பாட்டத்தை பண்ணல. அரசு அவர்களா வந்து மூடி நடவடிக்கை எடுக்குன்னு பார்த்தோம். இருபத்தி ஒன்பது கடை என் தொகுதியில இருக்குது. அதுல ஆர்எஸ்ல கெம்ப்ளாஸ் பிளான்ட் ஒன்னு ஆர்எஸ்ல இருக்கிற கடையும் எங்களுடைய தர்மலுக்கு முன்னாடி இருக்கிற கடையும் மேட்டூர் மக்கள், பொதுமக்கள், லாரி உள்ள வேலை செய்யறவங்க குடும்பத்தை பாதிக்குது. தமிழ்நாட்டிலே அதிக வருமானம் இந்த மதுபான கடையில இருக்குதுங்க. அதிக வருமானம். உள்ளூர் மக்கள் குடிக்கல, லாரியில இருக்கிறவங்க குடிக்கிறான், உடனே லாரியில ஆக்சிடென்ட் ஆகுது. நாங்களே ஒதுங்கி போறோம். இந்த இடத்துல எங்க MLA ஆபீஸ் வரும்போது மாவட்ட செயலாளர் ஒதுங்கி போறோம், அவ்வளவு நிலை. ஆகவே tamilnadu அரசு tasmac நிர்வாகம் இத பத்து நாள், இன்னிலிருந்து பத்து நாள் மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினரும் பொதுமக்களும் பாட்டாளி மக்கள் கட்சிக்காரரும் சேர்ந்து நாங்க பத்து நாளையில மூன்று போராட்டம், மதுக்கடையை பூட்டு போடுற போராட்டம். இத முதலமைச்சரையும் அண்ணன் மாண்புமிகு முத்துசாமி அமைச்சர் அவர்களையும் ஆட்சித் தலைவர் அவர்களையும் இந்த தாசில்தார் ஆடியோ அன்போடு கேட்டுக்கொள்ளலாம். அபாய கட்டத்தில் இந்த tasmac இயங்குகிறது. ஆமா, எங்களுடைய மருத்துவர் அண்ணன் அன்புமணி அவர்களும் மருத்துவர் ayya அவர்களும் நாங்க ரெண்டு பேரும் போய் சொன்னோம். ஆனா அப்படி இருக்கிறாங்க, ஏப்பா நம்ம தான் மதுவுக்கு எதிரான செயல்பாடு இருக்கிறோமே, மதுவை மூட சொல்றோம், அது முறையா நாளை கொண்டு போய் கலெக்டர், அமைச்சர், தாசில்தார், டிஎஸ்பி மனு கொடுத்துருங்க.
அவங்க வந்து மூடிடுவாங்க. அப்படி மூடலன்னு சொன்னா சரியா பத்து நாளையில மிகப்பெரிய போராட்டம். கூட்ட போய் கூட்டுங்க. கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி ஐநூறு பேர் இதை குடிக்கிறாங்க. குடிச்சிட்டு தான் உள்ள போறாங்க. உள்ள வந்து ஆக்சிடென்ட் ஆகுது. ஆகவே பொதுமக்கள் நலன் கருதி என் தொகுதியின் மக்கள் வாழ்வாதாரத்தை நல்கி மதுக்கு அடிமையான மக்கள் வாழ்வாதாரம் மீறுவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில், எங்க அண்ணன் அண்ணன் மருத்துவர் சார்பில், ayya சார்பில் நாங்கள் tamilnadu அரசை அன்போடு கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த கடையை மூடுங்கள், அப்புறப்படுத்துங்கள். இந்த தொகுதி ஆர் எஸ் கடை, ரெண்டு கடை மட்டும் இல்ல, ஆர் எஸ் கடை. ஆர்எஸ்ல கெம்ப்ளாஸ் பிளான்ட் ஓட்டுக்கு முன்னாடி அவ்வளவு பைபாஸ் இருக்கு. ரெண்டையும் மூடுங்க, அப்புறப்படுத்துங்க. எங்க அண்ணன் வேண்டுகோள் இணங்க பாட்டாளி மக்கள் மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர் போராடுவோம், வெற்றி பெறுவோம், பூட்டுவோம்.
அதனால எங்க சிறை சென்றாலும் சரி.
நாங்க சிறை சென்றாலும் செய்ய.